ஓம் சாந்தி. பாபாவின் நினைவோடு 1/5/2025 முரளியின் சாரத்தை பார்க்கலாம். பாபா முதல் கேள்வி என்ன கேட்குறாங்கன்னா, எந்த ஒரு விஷயத்தை நீங்கள் திரும்ப திரும்ப அரைத்து, அதாவது சிந்தனை செய்து பக்குவப்படுத்த வேண்டும்னு கேட்குறாங்க. நாம் ஆத்மாக்கள் ஆவோம். நாம் பரமாத்மா தந்தையிடமிருந்து ஆஸ்தி பெற்று கொண்டிருக்கிறோம். ஆத்மாக்கள் அனைவரும் குழந்தைகளாக இருக்கிறோம். பரமாத்மா தந்தையாக இருக்கிறார். இப்பொழுது குழந்தைகள் மற்றும் தந்தையினுடைய மேலா சந்திப்பு நடந்து கொண்டிருக்கிறது. இந்த விஷயத்தை திரும்ப திரும்ப அரைத்து அரைத்து பக்குவப்படுத்தி கொள்ளுங்கள்ங்கிறாங்க பாபா. எந்த அளவு ஆத்ம உணர்வுடையவர்களாக ஆகி கொண்டு செல்லுவீர்களோ அந்த அளவு தேக அபிமானம் நீங்கிக் கொண்டே போகும்னு பாபா சொல்கிறாங்க. நெக்ஸ்ட் கொஸ்டின், எல்லையில்லாத சொத்து எல்லைக்குட்பட்ட சொத்து என்று பாபா கூறியிருக்கிறது என்ன? பாபா சொல்கிறாங்க, தந்தையிடமிருந்து என்ன கிடைக்கின்றது என்ற கேள்வியே எழுவதில்லைங்கிறாங்க பாபா. தந்தையிடமிருந்து கிடைக்கிறதே ஆஸ்தி தான். இவர் அனைவருடைய எல்லையில்லாத தந்தையாக இருக்காரு. அவரிடமிருந்து எல்லையில்லாத சுகம், எல்லையில்லாத சொத்து கிடைக்குது. அது எல்லைக்குட்பட்ட சொத்தாக இருக்குது. ஒருவரிடம் 1000, மற்றொருவரிடம் 5000 இருக்கும். ஒருவரிடம் 10, 20, 50 கோடி அல்லது 100 கோடி கூட இருக்கும். இப்பொழுது அவர்களோ அனைவரும் லௌகீக தந்தைகளாக இருக்கிறாங்க மற்றும் எல்லைக்குட்பட்ட குழந்தைங்களாக இருக்கிறாங்க. நாம் எல்லையில்லாத தந்தையிடம் எல்லையில்லாத ஆஸ்தியை பெறுவதற்காக வந்திருக்கிறோம் என்பதை நாம் இப்போ புரிந்திருக்கிறோம் என பாபா எல்லையில்லாத சொத்து எல்லைக்குட்பட்ட சொத்து பற்றி பாபா சொல்லியிருக்கிறாங்க. நெக்ஸ்ட், எதற்கு வெற்றி தோல்வியின் விளையாட்டு என்று கூறப்படுகிறது என பாபா கூறியிருப்பது என்ன? பாபா கேட்குறாங்க, நாம் விஸ்வ அதாவது புது உலகத்திற்கு அதிபதி ஆகிறதுக்காக வந்திருக்கிறோம் என்பதை குழந்தைங்களாக நீங்கள் புரிஞ்சிருக்கிறீங்கிறாங்க பாபா. இல்லை என்றால் இங்கு ஏன் வரணும்? குழந்தைங்க எவ்வளவு விருத்தி அடைந்து கொண்டே போகிறாங்க. பாபா, நாங்களோ உலகத்திற்கு அதிபதி ஆக வந்திருக்கிறோம். எல்லைக்குட்பட்ட எந்த விஷயமும் கிடையவே கிடையாதுன்னுலாம் சொல்கிறாங்க பாபா. நாங்கள் உங்களிடத்தில் எல்லையில்லாத சொர்க்கத்தின் ஆஸ்தி பெறுவதற்காக வந்திருக்கிறோம். கல்பம் கல்பமாக நாங்கள் தந்தையிடமிருந்து ஆஸ்தி பெறுகிறோம். பிறகு மாயை என்ற பூனை பறித்து விடுகின்றது. எனவேதான் இதற்கு வெற்றி தோல்வியின் விளையாட்டுன்னு சொல்லப்படுதுன்னு பாபா சொல்கிறாங்க. நெக்ஸ்ட் கொஸ்டின், எதை வேறு யாரும் புரிந்து கொள்ள முடியாது என்று பாபா கூறியிருக்கிறது என்ன? பாபா சொல்கிறாங்க, பிரம்மா ஒன்றும் சாது சன்னியாசி கிடையாது. நீங்கள் எந்த மாதிரி துணி அணிந்திருக்கிறீர்களோ அதே போல தான் இவரும் அணிந்திருக்கிறார். இவரோ பாபா தந்தையாக இருக்கிறார் இல்லையா? நீங்கள் யாரிடமும் செல்கிறீர்கள் என்று யாராவது கேட்டார்கள் என்றால் நாங்கள் பாப்தாதாவிடம் செல்லுகிறோம்னு சொல்லுவீங்க. இதுவோ குடும்பம், அதாவது ஃபேமிலியாக இருக்குது. எதற்கு செல்றீங்க? என்ன பெறுவதற்காக செல்றீங்க?
என்று வேறு யாருமே புரிந்து கொள்ள முடியாது. நாங்கள் பாப்தாதாவிடம் செல்லுகிறோம், ஆஸ்தி அவரிடமிருந்து கிடைக்கின்றது என்று வேறு யாரும் சொல்ல முடியாது. பாட்டனாரின் ஆஸ்திக்கு அனைவரும் அதிகாரியாக இருக்கிறாங்க. சிவபாபாவின் அவிநாசி குழந்தைகளாக இருக்கவே இருக்கின்றீர்கள். பிறகு பிரஜாபிதா பிரம்மாவினுடையராக ஆகும் பொழுது நீங்கள் அவருக்கு பேரன் பேத்திகளாக இருக்கிறீங்க அப்படின்னு பாபா சொல்கிறாங்க. நெக்ஸ்ட் கொஸ்டின், எது எல்லாவற்றையும் விட அற்புத மேலான்னு பாபா கேட்குறாங்க. அதுக்கான பதில், ஆத்மாக்கள் பரமாத்மாவிடமிருந்து ஆஸ்தி பெறுறாங்க. ஆத்மாக்கள் குழந்தைங்களா இருக்கிறாங்க. பரமாத்மா தந்தையாக இருக்கார். குழந்தைகள் மற்றும் தந்தையினுடைய மேலா வெகுகாலம் கழித்து நடைபெறுகிறது. ஒரே ஒரு முறை பக்தி மார்க்கத்தில் பின் அநேக செயற்கை முறையான மேலாக்கள் நடந்து கொண்டே இருக்குது. இது எல்லாவற்றையும் விட அற்புத மேளாவாக இருக்குதுன்னு பாபா சொல்கிறாங்க. நெக்ஸ்ட் கொஸ்டின், சாது சந்நியாசிகள் இப்பொழுது என்ன செய்து கொண்டிருப்பதாக பாபா கேட்குறாங்க. அதுக்கான பதில், இப்பொழுது இந்த மனிதர்கள் தங்களது பாகத்தை நடித்து நடித்து களைத்து போயிருக்காங்கங்கிறாங்க பாபா. எனவே சன்னியாசி குரு ஆகியோரிடம் சென்று அமைதி வேண்டுகிறார்கள். அவர்கள் வீடு வாசலை விட்டுவிட்டு காட்டிற்கு சென்றாங்க. அவர்களிடமிருந்து சாந்தி கிடைக்கும்னு நினைக்கிறாங்க. ஆனால் அவ்வாறெல்லாம் இல்லைங்கிறாங்க பாபா. இப்பொழுது அவர்கள் எல்லோருமே நகரத்துக்குள்ளே வந்துட்டாங்க. காட்டில் குகைகள் எல்லாம் காலியாக கிடக்குது. பெரிய குருவாக அமர்ந்திருக்கிறாங்க. அவர்கள் துறவற மார்க்கத்தின் ஞானம் அளித்து தூய்மையை கற்பிக்க வேண்டும். ஆனால் இந்த காலத்தில் பார்த்தீர்கள் என்றால் திருமணங்களை கூட செய்வித்து கொண்டிருக்கிறாங்க அப்படின்னு பாபா சாது சன்னியாசிகள் திருமணங்களை கூட நடத்தி கொண்டு இருக்கிறாங்கன்னு சொல்லி பாபா புரிய வைக்கிறாங்க. நெக்ஸ்ட் கொஸ்டின், எவை யோக பலத்தினால் குளிர்ந்து விடும்னு பாபா கேட்குறாங்க. அதுக்கான பதில், உங்களது யோக பலத்தினால் தங்களது கர்மேந்திரியங்களை வசப்படுத்துறீங்கிறாங்க பாபா. கர்மேந்திரியங்கள் யோக பலத்தினாலேயே குளிர்ந்திடும். கர்மேந்திரியங்கள் சஞ்சலம் அடைகின்றது இல்லையான்னு கேட்குறாங்க. இப்பொழுது எந்த ஒரு சஞ்சலத்தன்மையும் ஏற்படாதவாறு கர்மேந்திரியங்கள் மீது வெற்றி அடையணுங்கிறாங்க பாபா. யோக பலமின்றி கர்மேந்திரியங்கள் மீது வெற்றி கொள்வது என்பது இயலாத காரியமாக இருக்குது. கர்மேந்திரியங்களின் சஞ்சலத்தன்மை யோக பலத்தினால தான் விடுபடும்னு பாபா சொல்கிறாங்க. யோக பலத்தின் ஆற்றலோ இருக்கிறது இல்லையா? இதில் மிகுந்த உழைப்பு தேவைப்படுது. இனி போக போக கர்மேந்திரியங்களின் சஞ்சலத்தன்மையே இருக்காதுங்கிறாங்க பாபா. சிவபாபாவிற்கோ கர்மேந்திரியங்களே இல்லை. மற்றபடி ஆத்மாவில் ஞானமும் முழுமையாக இருக்குது. அவரே அமைதியின் கடல் மற்றும் சுகத்தின் கடலாக இருக்கிறாரு. அந்த ஜனங்கள் கர்மேந்திரியங்களை வசப்படுத்த முடியறதில்லைன்னு சொல்கிறாங்க. யோக பலத்தினால நீங்கள் கர்மேந்திரியங்களையே வசப்படுத்துங்கன்னு தந்தை நமக்கு இப்போ சொல்கிறாரு. தந்தையின் நினைவில் இருங்கள். கர்மேந்திரியங்கள் மூலமாக எந்த ஒரு சட்டத்திற்கு புறம்பான காரியமும் செய்யாதீங்க அப்படின்னு பாபா யோக பலத்தின் மூலமாக கர்மேந்திரியங்கள் அனைத்தும் குளிர்ந்திடும்னு சொல்லி பாபா புரிய வைக்கிறாங்க.
நெக்ஸ்ட் கொஸ்டின், பிரம்ம பாபாவிற்கு வந்த உத்வேகத்தை பற்றி பாபா கூறியிருக்கிறது என்ன? பாபா சொல்கிறாங்க, பிரம்ம பாபாவிற்கு உத்வேகம் வந்தது எந்த அளவு பாபா உலகத்தின் அதிபதியாக ஆக்குறாருன்னு. பின் இந்த பணம் செல்வம் அனைத்தையும் என்ன செய்வது, விட்டு விடலாம் அனைத்தையும் அப்படின்னு முடிவுக்கு வந்தாங்களாம் பாபா. எப்படி பைத்தியம் போல ஆகிட்டார் இல்லையான்னு பாபா சொல்கிறாங்க. உட்கார்ந்தபடியோ இவருக்கு என்ன ஆகிவிட்டது என்று எல்லோருமே சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. தொழிலாகிய அனைத்தையும் விட்டுவிட்டு வந்துவிட்டார். அளவு கடந்த குஷி ஏற்பட்டது, சாட்சாத்காரமும் தெரிய ஆரம்பிச்சது அப்படின்னு பாபா பிரம்ம பாபாவிற்கு ஏற்பட்ட உத்வேகத்தை பற்றி சொல்லியிருக்கிறாங்க. நெக்ஸ்ட் கொஸ்டின், நமக்கு எந்த விருப்பம் கூட நிறைவேறுகிறதுன்னு பாபா கேட்குறாங்க. அதுக்கான பதில், எங்களுக்கு கிருஷ்ணர் போல குழந்தை கிடைக்கணும்னு பெண் குழந்தைங்க சொல்கிறாங்க. அட அவரோ வைகுண்டத்தில் கிடைப்பார் இல்லையான்னு பாபா சொல்கிறாங்க. கிருஷ்ணர் வைகுண்டத்தில் இருப்பவர் ஆவார், அவரை நீங்கள் ஊஞ்சலாட்டுறீங்க. எனவே அவரை போன்ற குழந்தையோ வைகுண்டத்தில் தான் கிடைப்பார் இல்லையா? இப்பொழுது நீங்கள் வைகுண்டத்தின் அரசாட்சி பெறுவதற்காக வந்திருக்கிறீங்க. அங்கு அவசியம் இளவரசர் இளவரசிங்க தான் கிடைப்பாங்க. தூய்மையான குழந்தை கிடைக்க வேண்டும் என்ற இந்த விருப்பம் கூட நிறைவேறுதுங்கிறாங்க பாபா. பார்க்க போனால் இளவரசன் இளவரசிகள் இங்கு கூட நிறைய பேர் இருக்கிறாங்க, ஆனால் நரகவாசியாக இருக்கிறாங்க அப்படின்னு பாபா நமக்கு கிருஷ்ணர் போல குழந்தைங்க வேணும் அப்படிங்கிற ஆசை கூட நிறைவேறுகிறதுன்னு சொல்லி புரிய வைக்கிறாங்க. நெக்ஸ்ட் கொஸ்டின், யாருடைய உண்மையான கதையை நாம் தெரிந்திருக்கிறோம்னு பாபா கேட்குறாங்க. அதுக்கான பதில், நீங்கள் எவ்வளோ குஷியுடன் புண்ணிய தீர்த்த ஸ்தலங்களுக்கெல்லாம் போகிறீங்கன்னு சொல்கிறாங்க பாபா. அமர்நாத் யாத்திரைக்கெல்லாம் செல்கிறாங்க. சங்கரன் பார்வதிக்கு அமரக்கதை கூறினார்லாம் நினைக்கிறாங்க. அமர்நாத்தின் உண்மையான கதையை இப்போ நீங்கள் தான் கேட்டுக்கிட்டு இருக்கிறீங்க அப்படின்னு பாபா அமர்நாத்தின் உண்மையான கதையை நாம் தான் கேட்டுக்கிட்டு இருக்கோம்னு சொல்லி புரிய வைக்கிறாங்க. நெக்ஸ்ட் கொஸ்டின், நாம் சிறந்தவர்களாக ஆவதற்கு பாபா கூறும் இரண்டு வழிமுறைகள் என்னென்ன? பாபா சொல்கிறாங்க, தந்தை குழந்தைங்களாகிய நம்மளை சிறந்தவராக ஆக்குவதற்காக எளிய வழிமுறைகளை சொல்கிறாரு. ஒன்று, கர்மேந்திரியங்களை வசப்படுத்தணும். இரண்டாவது, தெய்வீக குணங்களை நடைமுறையில் கொண்டு வரணும். யாராவது கோபப்பட்டு பேசுனாங்கன்னா கேட்காதீங்க. ஒரு காதால் கேட்டு மறு காதால் வெளியேற்றி விடுங்க. ஏன் விரும்பத்தகாத எந்த தீய விஷயங்களையும் கேட்கவே கேட்காதீங்க அப்படிங்கிறாங்க பாபா. பாருங்கள், கணவர் கோபப்படுகிறார், அடிக்கிறார் என்றால் என்ன செய்யணும்? கணவன் கோபப்படுவதை பார்க்கும் பொழுது அவர் மீது மலர் மொழி பொழியுங்க அப்படிங்கிறாங்க பாபா. சிரித்து கொண்டே இருங்க, யுக்திகளும் நிறைய இருக்குதுன்னு பாபா சொல்கிறாங்க. நெக்ஸ்ட் கொஸ்டின், எது குருட்டு நம்பிக்கை அப்படின்னு பாபா கேட்குறாங்க. அதுக்கான பதில், மனிதர்களோ ஏராளமாக இருக்கிறாங்க, ஒவ்வொருவருக்குள்ளேயும் என்ன இருக்கிறது என்று தெரிந்து கொண்டு இருப்பாரா என்ன அப்படின்னு பாபா கேட்குறாங்க. தான் எதையும் மற்றவங்க மனசில் இருக்கிறத தெரிஞ்சு கொள்றதில்லைங்கிறாங்க பாபா. மனிதர்கள் பகவானோ அந்தர்யாமி ஆவார், ஒவ்வொருவருக்குள்ளும் இருக்கும் விஷயத்தை அறிந்திருப்பார் என்று நினைக்கிறாங்க. இவை எல்லாமே குருட்டு நம்பிக்கையாக இருக்குதுன்னு பாபா சொல்கிறாங்க.
நெக்ஸ்ட் கொஸ்டின், மனிதர்கள் எதை ராம் என சொல்லி கண்களில் ஒற்றி கொள்கிறார்கள்னு பாபா கேட்குறாங்க. அதுக்கான பதில், இப்பொழுது அனைவருக்கும் சத்கதி அளிக்கும் வள்ளல் ஒரே ஒரு ராமனாக இருக்கிறாரு. மாலை உருட்டும் பொழுது உருட்டியபடியே பூ வரும்போது அதனை ராம் என்று சொல்லி கண்களில் ஒத்தி கொள்கிறாங்க. ஒரு மலரை மட்டும்தான் ஜபிக்கணும், மற்றது அவருடைய தூய்மையான படைப்பாக இருக்குது. மாலையை நீங்கள் நல்ல முறையில் தெரிஞ்சிருக்கிறீங்க. யார் தந்தையுடன் சேர்ந்து சேவை செய்கிறாங்களோ அவர்களுடையது இந்த மாலையாக இருக்குதுன்னு சொல்லி பாபா ராம்னு சொல்லி மனிதர்கள் மாலையை கண்களில் ஒத்தி கொள்கிறதா சொல்கிறாங்க. நெக்ஸ்ட் கொஸ்டின், பழையதிலும் பழையது எது என பாபா சொல்லியிருக்கிறது என்ன? பாபா சொல்கிறாங்க, இந்த உலகத்தில் பழையதிலும் பழையது இந்த தேவதைகளின் படங்கள் ஆகும் அல்லது இவர்களுடைய அரண்மனைகள் ஆகியவையாக இருக்குது. பழையதிலும் பழைய விஸ்வ மகாராஜா மகாராணியாக இருந்தோம்னு நீங்கள் சொல்கிறீங்க. சரீரமும் அழிந்து போய்விடுது, மற்றபடி படங்களை வரைகிறாங்க அப்படின்னு சொல்லி பாபா பழையதிலும் பழையது இந்த தேவதைகளுடைய படங்கள்னு சொல்லி புரிய வைக்கிறாங்க. நெக்ஸ்ட் கொஸ்டின், எது தேவதைகளின் கிருபை என மனிதர்கள் நினைக்கிறாங்க அப்படின்னு பாபா கேட்குறாங்க. அதுக்கான பதில், இங்கே ஆட்சி புரிந்து கொண்டிருந்த லக்ஷ்மி நாராயணன் எங்கு சென்றார்கள் என்பது இப்பொழுது யாருக்காவது தெரியுமா என்ன அப்படின்னு பாபா கேட்குறாங்க. ராஜ்யத்தை எப்படி அடைந்தாங்க? பிர்லா இவ்வளோ கோவில்கள் கட்டுகிறார்கள், ஆனால் தெரியாமலேயே இருக்கிறாங்க. பணம் சேர்ந்து கொண்டே போகிறது, மேலும் கட்டி கொண்டே இருக்கிறாங்க. இது தேவதைகளின் கிருபையாக இருக்குது என்று நினைக்கிறாங்க அப்படின்னு பாபா சொல்கிறாங்க. நெக்ஸ்ட் கொஸ்டின், எது எல்லாமே பொய் என பாபா கேட்குறாங்க. அதுக்கான பதில், ஒரு சிலர் மோட்சம் பெறுவதோ நல்லது, பிறகு வரவே வேண்டாம்லாம் நினைக்கிறாங்களாம். ஆத்மா நீர்க்குமிழி போல அது கடலில் கலந்து விடுகிறது என்பாங்க. இவை எல்லாமே பொய்யானதுங்கிறாங்க பாபா. நடிகர் என்றால் அவசியம் நடிப்பார், வீட்டிலேயே இருப்பவர் நடிகர் ஆகிறாரா என்னன்னு பாபா கேட்குறாங்க. மோட்சம் என்பது ஆகிறதில்ல, இந்த நாடகம் முடிவில்லாது அனாதியாக அமைக்கப்பட்டிருக்குன்னு சொல்லி பாபா புரிய வைக்கிறாங்க. நெக்ஸ்ட் கொஸ்டின், எது முடிவுக்கு வருகின்றது என்றால் மாயை முடிவுக்கு வருவதாகும் அப்படின்னு பாபா கேட்குறது என்ன? அதுக்கான பதில், நிறைய முரளிகளை நீங்கள் கேட்டிருக்கிறீங்க, இப்பொழுது அப்படி ஒரு முரளிதரனாக ஆகுங்க. அதாவது மாயா சதா காலத்திற்கு சமர்ப்பணமாகிடணும். முரளி என்ற ரகசியத்தின் கருவியை சதா வாசித்து வந்தீர்கள் என்றால் சதா காலத்திற்கு மாயா சமர்ப்பணமாகிடும். மாயா என்பது காரணம் என்ற முக்கிய ரூபத்தில் வருகின்றது. எப்பொழுது முரளி மூலமாக காரணத்திற்கு நிவாரணம் கிடைத்து விடுகின்றதோ அப்பொழுது சதா காலத்திற்கு மாயை முடிவடைந்து விடுகின்றது. காரணம் முடிவுக்கு வருகின்றது என்றால் மாயை முடிவுக்கு வருவதாகும் அப்படின்னு பாபா சொல்லி புரிய வைக்கிறாங்க.
நெக்ஸ்ட் கொஸ்டின், எதன் மூலமாக அதிர்ஷ்டம் நிறைந்த விதியின் ஜொலிப்பு தென்படும்னு பாபா கேட்குறாங்க. அதுக்கான பதில், அனுபவத்தின் சுரூபமாக ஆகுங்க. அப்பொழுது முகத்தின் மூலமாக அதிர்ஷ்டம் நிறைந்த விதியின் ஜொலிப்பு தென்படும்னு சொல்கிறாங்க பாபா. அச்சா, ஓம் சாந்தி.